வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பொன்மனை பேரூராட்சி வெண்டலிகோடு என்கிற இடத்தில் ஆம், நாகராஜா தெரு அப்படிங்கிற ஒரு தெரு இருக்கு. இந்த தெரு பகுதிகளில் அதை சுற்றி ஏறத்தாழ இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கிறாங்க. இந்த குடும்பங்கள் வசிக்கக்கூடிய இடத்திற்கு மிக அருகாமையில், சொல்லப்போனால் அதற்கு உள் உள்பகுதியில் ஒரு அஹ், அதிக கதிர்வீச்சை உணரக்கூடிய B S N L அலைபேசி கோபுரத்தை நிறுவக்கூடிய முயற்சியில் இந்த அரசு ஈடுபட்டுள்ளது. இந்த அலைபேசி கோபுரத்திலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சினால் நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படுதல், புற்றுநோய் உருவாகிறது, அதுபோல தோல் நோய்கள் உருவாகிறது, நரம்பு தளர்ச்சி உட்பட பல்வேறு விதமான வியாதிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இங்க அதிகமாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு செல்போன் டவர் மூலமாக அதிக கதிர்வீச்சை உமிழக்கூடிய அலைபேசி கோபுரம் மூலமாக இதே பாதிப்புகள் இங்குள்ள மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே அந்த பாதிப்பிலிருந்து மீண்டும் ஒரு ஒரு மடங்கு கூட அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மீண்டும் ஒரு அலைபேசி கோபுரத்தை நிறுவக்கூடிய முயற்சியில் இந்த அரசு ஈடுபடுகிறது. எனவே அதை உடனடியாக தடுத்து அதிலிருந்து ஒரு நானூறு மீட்டருக்கு அஹ், தள்ளி பாத்தீங்கன்னா அங்க ஒரு மலை கொண்டிருக்கிறது. அந்த பகுதிகள் வேணா நிரூபிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனவே மக்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த அலைபேசி கோபுரத்தை நிறுவக்கூடாது என்பது எமது மக்களின் கோரிக்கை. இதை அரசு உடனடியாக செவிசாய்த்து இதை மாற்றி தர வேண்டும் என்பது எம்முடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.